ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ சுண்டைக்காய் செடி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், காய் நல்லா கொத்தாக வச்சுருக்கு. காய் நல்லா முத்தி போச்சு. இப்போ இதை வச்சு நம்ம புளிக்குழம்பு ஈஸியாக வச்சிடலாம். மேலே பாருங்கள், மேலேயும் நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. இந்த சுண்டைக்காய் சாப்பிட்றதுனால நம்ம வயிற்றுல இருக்கிற பூச்சியெல்லாம் வெளியாகிடும். குழந்தைங்களுக்கு இது கொடுக்கறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக வச்சுருக்கு. இதை பறித்து அப்படியே நசுக்கி அதில் இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு காரக்குழம்பு வச்சோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நானே வீடியோ எடுத்துகிட்டு பறிக்கிறதுனால என்னால் பறிக்க முடியல. எப்படியோ ஒரு வழியாக பிடிச்சி பிக்கிறேன். பாருங்கள், செம்ம க்ரீனிஷாக இருக்குது பார்க்குறதுக்கு. பிச்சு எடுத்துட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் அது மாதிரி சுண்டைக்காய் வச்சு புளிக்குழம்பு வச்சு சாப்பிடுங்க. ஓகே, thanks for வாட்சிங்.